Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சுட சுட இட்லி தோசைக்கு டேஸ்டியான ஒரு தக்காளி சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு நிமிஷமே ரொம்ப அதிகங்க. நம்ம ரொம்ப சோம்பலாக இருக்க நேரத்தில் இந்த சட்னி ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்றலாங்க. அதே மாதிரி காரசாரமான தக்காளி சட்னிங்க. வாங்க இந்த சுவையான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சின்ன ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸில் மூணு பழமான தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க இந்த சட்னிக்கு. இப்போது தக்காளியை சேர்த்துட்டு இது கூடவே கால் பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சட்னிக்கு இஞ்சி ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதிகமாக சேர்த்துற வேணாங்க, கசந்துரும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். காரத்துக்கு நாலு வர மிளகா எடுத்திருக்கேங்க. இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானதுங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச சட்னியை நான் பவுலில் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த தக்காளி சட்னிக்கு நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த சட்னி நல்லெண்ணெயில் தாளிச்சாதாங்க சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ தாளித்ததை சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமான சுவையான தக்காளி சட்னி ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சாச்சுங்க. நல்லா சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் ரெண்டு இட்லி அதிகமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம தக்காளியோட இஞ்சி சேர்த்துருக்கறனால அந்த ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் நான் செஞ்ச இதே அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.